ஒரு கிளி உருகுது, உரிமையில் பழகுது, ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது, அரும்புகள் மலருது, ஓ மைனா மைனா. தளிரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா? தளிரிது மலரிது தானா, இது ஒரு தொடர்கதை தானா? இரு மனம் இணையுது, இரு கிளி தழுவுது, ஓ மைனா ஓ மைனா. இரு மனம் இணையுது, இரு கிளி தழுவுது, ஓ மைனா ஓ மைனா. ஒரு கிளி உருகுது, உரிமையில் பழகுது, ஓ மைனா மைனா. நிலவெறியும் இரவுகளில் ஓ மைனா ஓ மைனா. மணல் வெளியில் சடுகுடுதான், ஓ மைனா ஓ மைனா.